Structural failure அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு G+2 building கீழே பார்க்கிங்ல இந்த காலம் வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு. இந்த பில்டிங் கட்டி வெறும் 2 இயர்ஸ் தான் ஆகுது. இது வந்து நார்மல் கிராக் மாதிரி நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. Structural Crack இமீடியட்டாக இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுத்து இதை வந்து சரி பண்ணணும். இந்த பில்டிங் கூட அவங்க ஒரு சின்ன பில்டர் வச்சு தான் கட்டிருக்காங்க. அவங்களும் ஒரு இன்ஜினியர் தான் சொல்றாங்க. பட் இருந்தாலும் லோடு கால்குலேஷன் பண்ணாங்களா, ஸ்ட்ரக்சரல் டிராயிங் போட்டு யூஸ் பண்ணாங்களான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. காலம் வந்து சைஸ் வந்து முக்கால் முக்கால் தான் போட்டிருக்காங்க. G+2 பில்டிங்க்கு முக்கால் முக்கால் காலம் தாங்குமான்னு சொல்லிட்டு இது எதனால அப்படி ஆயிருக்கு அப்படின்னா, மேலேருந்து லோடு கொடுக்க கொடுக்க அந்த லோடு வந்து தாங்க முடியாம அந்த காலம் வந்து கம்ப்ரஸ் ஆகி சைடில் இருக்க காங்கிரீட்டை வந்து புஷ் பண்ணி வெளியே தள்ளி இருக்கு.
யோசிச்சுக்கங்க.
அதனால தான் இந்த கிராக் வந்து டெவலப் ஆயிருக்கு. கீழே இருக்க காலமோட லோடு வந்து ரெண்டு ஃப்ளோரோட லோடு சேர்த்து எடுக்கிற மாதிரி இருக்கிறதுனால லோடு வந்து தாங்கல. இதற்கான சொல்யூஷன் என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பில்டிங் ஸ்ட்ரென்தனிங் தான். பட் இதுக்கான காஸ்ட்ன்றது ஹெவியா இருக்கும். அவ்வளோ செலவு பண்ணாலும் இதுக்கான லைஃப் டைம் வந்து 15 to 20 years தான் சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரக்சரல் டிராயிங்க்கு மினிமம் 15,000 to 20,000 வரையும் ஆகும் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு. அதை கூட பண்ணாம நீங்க வந்து ஒரு பில்டிங் கட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பா அது வந்து 50 இயர்ஸ் வர வேண்டிய லைஃப் வந்து 20 இயர்ஸ் கூட வராது. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நன்றி.